தீபாவளி பண்டிகையின் போது பாதுகாப்பு விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என சுகாதாரத்துறை அமைச்சர் MaSubramanian வேண்டுகோள் விடுத்துள்ளார். சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் தீக்காய பிரிவில் ஆய்வு மேற்கொண்ட அவர், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களுடன் தேநீர் அருந்தி இனிப்புகள் வழங்கினார். அப்போது மருத்துவக் கல்வி இயக்குநர் சுகந்தி, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை முதல்வர் கவிதா, நிலைய மருத்துவ அதிகாரி வாணி, மருத்துவ கண்காணிப்பாளர் பாஸ்கர் மற்றும் மருத்துவர்கள் பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விதிமுறைகளை கடைபிடித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும், குழந்தைகளை தனியாக பட்டாசுகளை வெடிக்க விடாமல் பெற்றோர்கள் கண்காணிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். மேலும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பு, உயிரிழப்புகள் இல்லாத தீபாவளியாக கொண்டாட அரசு நடவடிக்கைகள் எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தீக்காய சிறப்பு பிரிவில் பணியாற்றுகிற மருத்துவர்களுடனும் மருத்துவம் சார்ந்த களப்பணியாளர்களுடனும் கலந்துரையாடி விபத்தில் பாதிப்புக்குள்ளானவர்களை பார்த்து ஆறுதல் சொல்லி அவர்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சை முறைகளை கேட்டறிந்து செல்வது என்பது தொடர் வாடிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டும் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்து இங்கே வருபவர்களை நேரில் பார்த்து ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மாசு கட்டுப்பாட்டு வாரியம் போன்ற பல்வேறு துறைகள் இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகிறது. மக்கள் நல்வாழ்வுத்துறையை பொறுத்தவரை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவருடைய அறிவுறுத்தலுக்கு ஏற்ப அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும், மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும், வட்டார மருத்துவமனைகளிலும் தீபாவளிக்கு என்று பிரத்யேக சிறப்பு சிகிச்சை வார்டுகள் எல்லா இடங்களிலும் தொடங்கப்பட்டிருக்கிறது.